இன்றைய தினம் இந்தியா கூட்டணியின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியுடைய தலைவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கோவை மாவட்ட குழுவின் சார்பாக கண்டனம் தெரிவித்துக் கொள்வதோடு, ஜிஎஸ்டி சம்பந்தமாக கருத்து கேட்கக்கூடிய முறையில் கொடிசியா வளாகத்தில் தொழில் முனைவோர் அனைவரையும் வரச் சொல்லி கருத்து கேட்பு என்ற முறையில் கூடியிருக்கக்கூடிய கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் முனைவோர் அனைவரையும் அந்த அமைப்பில் அங்கம் பெற்றிருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் யாரையும் பேசுவதற்கு அனுமதிக்கவில்லை. யாரோ இரண்டு பேர் மட்டுமே பேசினால் போதும், மற்றவர்கள் யாரும் பேசக்கூடாது, உங்களுக்கு அனுமதி இல்லை என்று சொல்லி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொழில் முனைவோரையும் அழைத்து கூடாரத்திலே அமரச் செய்து கருத்து கேட்பு என்ற முறையிலே கருத்தே கேட்காமல் இரண்டு பேரை மட்டுமே அழைத்து கருத்து கேட்ட நேரத்தில் அங்கே கருத்து கேட்பு கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்னபூர்ணா சீனிவாசன் அவர்கள் மைக்கை பெற்று இந்திய நாட்டு தமிழகத்தினுடைய கோவை மாவட்டத்தினுடைய மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துணை தொழில் முனைவோருக்கு மட்டுமல்ல, இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர் அனைவரும் ஜிஎஸ்டியினால் தொழிற்சாலைகள் தொழில் முனைவோர் எந்த அளவிற்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், லட்சக்கணக்கான தொழிற்சாலைகள் மூடியிருப்பதற்கு ஜிஎஸ்டியும் ஒரு காரணம் என்பதனை எடுத்துச் சொல்லி தொழில் முனைவோரை ஒருங்கிணைப்பதற்கு பதிலாக நெருடலில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் முனைவோரை ஒழுங்கமைக்கக்கூடிய முறையில் மரியாதைக்குரிய அன்னபூர்ணா குரூப்பினுடைய சீனிவாசன் அவர்கள் பேசுகின்ற போது அந்த கோரிக்கை என்பது கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமல்ல, இந்திய நாடு மட்டுமல்ல, இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளிலும் இந்த செய்தி போய் சேர்க்கக்கூடிய முறையில் ஜிஎஸ்டினால் தொழிற்சாலைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு அதனால் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள் வேலை இல்லாமல் தெருவிலே சுற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையை எடுத்துச் சொல்லக்கூடிய முறையில் அவங்க ஒண்ணும் எதுக்கு இந்த வானதி சீனிவாசன் இந்த ஆளை கூட்டிட்டு வந்தார்னு கேட்டிருப்பாங்களே என்னமோ எனக்கு தெரியாது. அற்புதமாக எடுத்து சொன்னார்கள். அது சொன்னதுக்கு பின்னால்தான் நம்ம கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய தொழில் முனைவோருக்கு கூட நம்ம உடம்புல ஓடிட்டு இருக்கிறது ரத்தம் தான், சாக்கடை அல்ல. நாம ஏன் இவ்வளவு நாள் எதுக்காக இருந்தோம் அப்படிங்கிற உணர்வு கூட வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தொழில் முனைவோருக்கு ஜிஎஸ்டியினால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதனால் பத்தாண்டு காலம் ஆட்சி நடத்திய பாரதிய ஜனதா கட்சி, ஒன்றிய அரசுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடினால் இந்த நாடு எந்த அளவிற்கு நெருக்கடிக்கும் சிக்கலுக்கும் உள்ளாகி இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்வதற்கான சூழலை உருவாக்கினார்கள். அவர் மக்களை பாதுகாப்பதற்கு, தொழில் முனைவோரை பாதுகாப்பதற்கு, இந்திய நாட்டினுடைய வளர்ச்சிக்கான முறையை எடுத்துச் சொன்னார்கள். நம்முடைய கார்த்திக் அவர்கள் எடுத்துச் சொல்கிற போது, பேசுகின்ற போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். பத்தாண்டுகளுக்கு மேல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய அரசு மிகப்பெரிய தொழிற்சாலைகள் இந்த கோயம்புத்தூருக்கு ஏன் வரல? ஆனா அந்த அம்மா திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க, நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோவையில் திராவிட முன்னேற்ற கழகம் தொழிற்சாலைகள் வருவதற்கு விடுவதே இல்லை என்று சொல்லி அப்பட்டமான பொய். உண்மையாலுமே கோயா தோத்து போகணும். அந்த அளவுக்கு மோசமான கருத்து சொல்லக்கூடியவர்கள் கோவைக்கு ஒரு தொழிற்சாலையை கூட ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் வருவதற்கு இடம் கொடுக்காத ஒரு அரசு இந்த ஜிஎஸ்டியை பற்றி சொன்ன உடனேயே அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. அது மட்டுமல்ல, அவர் பேசியதற்கு பின்னால் சம்பந்தப்பட்டவரை அழைத்து மண்டியிட செய்து மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கிறது சொன்னால் அதை தொழில் முனைவோர்கள் கோவை மட்டுமல்ல இந்தியாவே அதை எதிர்த்திருக்க வேண்டும். ஆனால் இந்த கோவை மண்ணில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியுடைய அரசியல் கட்சிகள் பொறுத்துக் கொள்ள முடியாமல் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அதை ஆதரித்துக் கொண்டிருக்கக்கூடிய தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்கள் இருவரும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற முறையில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு கருத்தை சொல்லி நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். இந்தியாவில் இருபத்தி மூணு பஞ்சாலைகள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டில் இந்திரா காந்தி அம்மையார்கள் பாரத பிரதமராக இருந்தபோது மூடிய தொழிற்சாலைகளை அரசுடைமையாக்க வேண்டும் என்பதற்காக மரியாதைக்குரிய முறை மறைந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் கோவையில் இருக்கக்கூடிய, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மூடிய தொழிற்சாலைகளை திறப்பதற்கான முறையிலே தொழிற்சாலையை திறப்பதற்கு சட்டம் கொண்டு வந்தார்கள்.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் இருபத்தி நாலாம் தேதி கொரோனா தொற்று தொடங்கிய போது நரேந்திர மோடியால் மூடப்பட்ட ஆலை இதுவரை திறக்கப்படவில்லை. இதை திறக்க வேண்டும் என்பதற்காக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சங்க தலைவர்கள் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களிடத்திலே கையெழுத்தை பெற்று பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய அரசுடைய ஜவுளித்துறை அமைச்சரை சந்திப்பதற்கு நேரம் கேட்டோம், கொடுக்கவில்லை. மக்களை பற்றி கவலைப்படாத, உழைக்கிற வர்க்கத்தை பற்றி கவலைப்படாத, தொழிலை பற்றி கவலைப்படாத, நாட்டு மக்களை பற்றியே கவலைப்படாத ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பார் போல இந்த கோவையில் நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவம் அனைவருடைய உணர்வையும் பிரதிபலிக்கக்கூடிய முறையில் இந்த பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற முறையில் தான் இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். எதிர்காலத்தில் பகிரங்க மன்னிப்பு கேட்காவிட்டால் இந்தியா கூட்டணி எடுக்கக்கூடிய அத்துணை நடவடிக்கையிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அங்கமரும் அதற்கான முறையிலே நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கோவை மக்களை அவமதித்த பாஜகவே மன்னிப்பு கேள். கோவை மக்களை அவமதித்த பாஜகவே மன்னிப்பு கேள். மக்களின் உணர்வை மதிக்காத மந்திரியே மகாராணியே, மாற்றிக்கொள் மாற்றிக்கொள், உந்தன் போக்கை மாற்றிக்கொள். அம்பானியும் அதானியும் மன்னிப்பே கேட்டதில்லை. அம்பானியும் அதானியும் மன்னிப்பே கேட்டதில்லை. டாட்டாவும் பிர்லாவும் கூடை கும்பிடு போட்டதில்லை. சிறு குறு தொழில் முனைவோரை அவமதிக்கின்ற பாஜகவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.